ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த முதல் நாள்ல நீர் மாத்திரம் எங்களுக்கு போதும் என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த ஆண்டு முழுவதையும் நாங்கள் கடந்து செல்ல ஆண்டவரே, இந்த ஜனவரி தொடங்கி டிசம்பர் மாதம் வரைக்கும் நீர் மாத்திரம் எங்களுக்கு போதும். உம்முடைய தயவு மாத்திரம் எங்களுக்கு போதும். உம்முடைய கிருபை மாத்திரம் எங்களுக்கு போதும். நீர் எங்களோடு இருந்தால் எங்களுக்கு போதும் அப்பா. நீர் எங்களோடு இருப்பீராக, எங்கள் குடும்பத்தோடு இருப்பீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உட்காருவோம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டை ஆண்டவர் காண கிருபை செய்திருக்கிறார். அவர் நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. கடந்த ஆண்டு நம்மளோடு இருந்தவர்கள் இன்றைக்கு இல்லை, நாம் இருக்கிறோம் என்றால் அதற்கு ஒரு காரணம் உண்டு. ஹல்லேலூயா. நம்மை குறித்து ஒரு தரிசனத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நமக்கென்று ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? அதனால தான் நம்மளை இந்நாள் வரைக்கும் நடத்தி வந்திருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. வசனத்தை நம்ம சேர்ந்து வாசித்து நம்ம ஜெபிப்பதற்கு முன்பாக ஒரு காரியம் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. ஒவ்வொரு வருஷமும் புத்தாண்டை கொண்டாடுறோம் இல்லையா? ஒவ்வொரு வருஷமும் ஜான்வரி முதல் நாள் வந்ததுன்னா நம்ம நியூ இயர் சர்வீஸ்க்கு சர்ச்சுக்கு போகிறோம், இங்கே வருகிறோம், ஹாப்பி நியூ இயர் என்று சொல்லுகிறோம். உண்மையாகவே எத்தனை பேர் ஹாப்பி நியூ இயர்னு சொல்றீங்க, இருதயத்தில் ஹாப்பியாக இருக்கிறீங்கன்னு கேட்டால் அநேகருடைய கைகள் உயராது இல்லையா? ஆனால் வேதத்தில் கூட பார்க்கிறோம், வருஷந்தோறும் வருஷந்தோறும் ஒவ்வொரு வருஷமும் ஒரு சகோதரியை கொடுத்து பார்க்கிறோம். யாரு சொல்லுங்க? அவள் அழுது கொண்டு இருப்பாள், வருஷந்தோறும் அழுது கொண்டு இருப்பாள். ஒவ்வொரு வருஷமும் வருது, அந்த வருஷம் எனக்கு சந்தோஷமா இருக்குமா? கடந்த ஆண்டு முழுவதும் நான் அழுதேன், கடந்த ஆண்டு முழுவதும் எனக்கு துக்கம், இந்த ஆண்டு எனக்கு எப்படி இருக்கும்? வருஷம் வருஷம் ஹாப்பி நியூ இயர், வருஷம் வருஷம் ஜனவரி முதல் தேதி, ஆனா எனக்கு அது நன்றாக இருக்கிறதா, சந்தோஷமா இருக்குமா என்று சொல்லி ஒருவேளை கலக்கத்தோடு வந்திருக்கலாம். அன்றைக்கு அன்னாள் ஆண்டவருடைய சமூகத்துல தன்னுடைய பாரங்கள் எல்லாவற்றையும் இறக்கி வைத்த பொழுது ஆண்டவர் அவருக்கு இறங்கினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவள் துக்கமுகமா இருக்கல, அவர் பாடுகிறாள், என் கொம்பு உயர்ந்துள்ளது. ஹல்லேலூயா. அவர் என் ஜெபத்தை கேட்டார், எனக்கு ஒரு பிள்ளையை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அவள் மகிழ்ந்தாள். கடந்த ஆண்டுகள் போல இந்த ஆண்டு இருக்க போறதில்லைன்னு சொல்றவங்க கரங்களை உயர்த்தி சொல்லுங்க ஹல்லேலூயா, ஆமென். வருஷ வருஷம் நியூ இயர் தான், ஆனா இந்த ஆண்டு ஒரு வித்தியாசத்தை நம்ம ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில கொடுக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? நம்ம எடுத்து வாசிக்கலாம். உபாகமம் 11ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். உபாகமம் 11:12.
அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும். ஹல்லேலூயா. வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும். எத்தனை பேர் சொல்ல போறீங்க? என் குடும்பத்தின் மீது ஆண்டவருடைய கண்கள் வைக்கப்பட்டிருப்பதாக, என் மீது வைக்கப்பட்டிருப்பதாக, வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு வரைக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய கண்கள் என்று சொல்லும் பொழுது சங்கீதம் 32ல ஒரு அருமையான வசனம் இருக்கு. 8ஆம் வசனம், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அவர் கண்கள் நம் மீது இருக்குமானால் அவர் நம்மை நடத்துகிற தேவன், ஆலோசனை தந்து நடத்துகிற தேவனா இருக்கிறார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு எத்தனை பேர் ஜெபிக்க போறீங்க? ஆண்டவரே, உம்முடைய கண்கள் என் மீது வைக்கப்பட்டிருப்பதாக. ஹல்லேலூயா. வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு வரைக்கும், எண்டிங் வரைக்கும், கடைசி நாள் வரைக்கும் ஆண்டவரே உம்முடைய கண்கள் எங்கள் குடும்பத்தின் மீது இருப்பதாக. ஜெபிக்கலாமா? என் பிள்ளைகள் மீது இருப்பதாக, அவருடைய கண்கள் உலாவி வருவதாக. அது எப்படிப்பட்ட கண் தெரியுமா? ஆலோசனை தரும் கண். ஹல்லேலூயா. உன்மேலே என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் நமக்கு நடக்க வேண்டிய வழியை காட்டணும், நம் பிள்ளைகளுக்கு காட்டணும். ஜெபிப்பீங்களா? கண்களை மூடி இந்த முதல் நாள் ஆண்டவரே நாங்கள் உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறோம் அப்பா, உம்முடைய கண்கள் எங்கள் மீது வைக்கப்பட்டிருப்பதாக, எங்கள் குடும்பத்தின் மீது வைக்கப்பட்டிருப்பதாக. ஆண்டவரே, நீர் எங்களை நோக்கி பார்ப்பீராக, நாங்கள் நடக்க வேண்டிய வழிகளை எங்களுக்கு கற்றுத் தருவீராக. நாங்கள் நடக்க வேண்டிய வழிகள், நாங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகள், நாங்கள் செல்ல வேண்டிய பாதைகள், நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய நபர்கள், நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் எங்களோடு இருப்பதாக சொல்லுங்க. வாய்களை திறந்து ஜெபிங்க. உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிங்க, உங்களுடைய பெற்றோருக்காக ஜெபிங்க, உங்கள் கணவனுக்காக ஜெபிங்க, உங்கள் மனைவிக்காக ஜெபிங்க. ஆண்டவரே, உம்முடைய கண் ஆண்டவரே விசாரிக்கும் கண், எங்களை நடத்தும் கண். அன்றைக்கு ஆகாரை அன்றைக்கு வழி நடத்தின கண். அன்றைக்கு ஆகார் சொல்லுகிறார், நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று சொல்லி பீர் லகாய் ரோஹி என்று பெயரிட்டாளே, அந்த லகாய் ரோஹி, ஹல்லேலூயா, அந்த எல் ரோஹி நம்மளை நடத்துவாராக இந்த ஆண்டு முழுவதும். கேட்பீங்களா? எல் ரோஹி என்னை நடத்துவீராக, உம்முடைய கண்கள் என் மேல் நோக்கமா இருப்பதாக. ஆண்டவரே, நான் ஒருவேளை தவறான பாதையில சென்று விட்டால் என்னை நடத்துவீராக.
திரும்ப கொண்டு வருவீராக. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா, எங்கள் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை நடத்துங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
உன்மேல் என் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன். உன்மேல் என் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன். அறிவுரை நான் கூறுவேன், உனக்கு அறிவுரை நான் கூறுவேன். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், காத்திரு மகனே.
நான்
உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், காத்திரும் மகனே.
சொல்லுங்க, ஆண்டவரே, நான் நடக்க வேண்டிய பாதையை எனக்கு காட்டுங்க.
நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே.
ஹalleluya. காலையிலே எழும்பி நியூ இயர் சர்வீஸ்க்கெலாம் போயிட்டு வந்து டயர்டாக இருக்கிறீங்களா? உங்கள் முகங்கள்லாம் இப்படி இருக்கு. எழுந்து நின்று நம்ம ஜெபிக்கலாமா? எழுந்து நின்று உங்கள் வேதங்களை கையில் ஏந்தி நான் சொல்லுகிற வசனங்களை வாசித்து ஆண்டவர் சமூகத்தில் நம்மை கூடி வந்து வர செய்திருக்கிறார். எவ்வளவு பெரிய கிருபை! ஆண்டவர் சமூகத்தில் நம்ம ஜெபிக்க போகிறோம். நம் குடும்பத்திற்காக நம்முடைய இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவர் நம்மை நடத்தும்படி. இன்னும் சில பேர் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறீங்க, உங்களால் நிற்க முடியலனாலும் சரி, ஆண்டவர் ஆவியில நிரம்பி ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உபாகமம், அதே உபாகமம் 11ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்களை எல்லாரும் சேர்ந்து சத்தமாய் வாசிக்க போகிறோம். உபாகமம் 11, 14, 15. நீ உன் தானியத்தையும் ஏற்ற காலத்தில் உங்கள் தேசத்தில் முன்மாறியும் பின்மாறியும் பெய்ய பண்ணி மிருக ஜீவன்களுக்காக. ஹalleluya. இந்த கடைசி வார்த்தை பாருங்க, நீ சாப்பிட்டு திருப்தி அடைவாய். ஹalleluya. வாய்களை திறந்து சொல்வீங்களா? திருப்தி அடைவாய். ஹalleluya. நான் திருப்தி அடைவேன். ஹalleluya. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் நம்ம ஏர்ன் பண்றோம், சம்பாதிக்கிறோம், காரியங்கள் நம்ம வீட்டில் இருக்கிறது. ஆனா அந்த திருப்தியுள்ள வாழ்க்கை இருக்கிறதா? இது போதும், நமக்கு எவ்வளோ ஆண்டவர் செய்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த சந்தோஷம் காணப்படுகிறதா? அந்த திருப்தி இருக்கிறதா? அநேக நேரங்கள்ல இல்லை. ஆனா இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ திருப்தி அடைவாய். ஹalleluya. ஒரு திருப்தியுள்ள வாழ்க்கை. ஹalleluya. ஒரு சாட்டிஸ்ஃபைடு லைஃப். ஹalleluya. அதை ஆண்டவர் நமக்கு தரணும். எப்பொழுது தருவார் தெரியுமா? 13ஆம் வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாமா?
உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்மாவோடும் அன்பு கூர்ந்து அவரை சேவிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு கற்பிக்கிற என் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தால். ஹல்லேலூயா. இதுல மூன்று காரியங்களை நம்ம பார்க்கிறோம். முதலாவது நம்ம பார்க்கிறோம், அவரிடத்துல அன்பு கூர்ந்து என்று பார்க்கிறோம். இரண்டாவது நம்ம பார்க்கிறோம், அவரை சேவிக்கும்படி என்று பார்க்கிறோம். மூன்றாவதாக பார்க்கிறோம், கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தால். ஹல்லேலூயா. கற்பனைகளுக்கு எப்படி கீழ்ப்படிய முடியும்? கற்பனைகளை படித்தால் தான் தெரியும், ஓ இப்படி நடக்கணும் போல, நம்ம இப்படி செய்யக்கூடாது போல, இதை ஆண்டவர் நம்மிடத்துல விரும்புகிறார் போலன்னு தெரியும். ஸோ நம்ம ஆண்டவரிடத்துல இன்னும் ஆண்டவரிடத்துல கிட்டி சேர, ஹல்லேலூயா, இந்த ஆண்டு நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது, இந்த ஆண்டு அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிய, அவருடைய வசனங்களை நம்ம தியானிக்க இன்றைக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது நமக்கு ஒரு திருப்தியுள்ள வாழ்க்கையை ஆண்டவர் கட்டளையிட அவர் போதுமானவராக இருக்கிறார். நம்ம ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே எங்களுக்கு ஒரு திருப்தியுள்ள வாழ்க்கையை, இந்த ஆண்டு ஒரு திருப்தியுள்ள வருஷம், அது இல்லை இது இல்லை என்று சொல்லி நாங்கள் குறை சொல்லாதபடிக்கு எங்கள் வாயை நன்மையினால் நிரப்புவீராக. புலம்பல் அல்ல, முறுமுறுப்பு அல்ல, குறை சொல்லுவதல்ல. ஆண்டவர் உங்கள் வாயை உங்கள் நாவை நன்மையால் திருப்தியாக்க போகிறார். சொல்லுங்க, ஆண்டவரே எங்கள் நாவை நன்மையினால் திருப்தியாக்குவீராக. எங்கள் குடும்பத்தில் உள்ள குறைகள் எல்லாவற்றையும் நீர் பூர்த்தி செய்வீராக. குடும்பத்தில் இருக்கிற குறைகள், ஹல்லேலூயா, திருமண தடைகள், குழந்தை பாக்கியம், இன்னும் வேலையில உயர்வு இல்லை, ஊதியத்துல உயர்வு இல்லை, இப்படி என்னெல்லாம் குறைவோடு நீங்க காணப்படுறீங்களோ ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. இதெல்லாவற்றிலும் நாங்கள் திருப்தி அடைந்திருக்க போகிறோம். திருப்தி அடைய செய்வார். அவர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குரைத்திருக்கிறாரே. ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, அப்பா இன்னும் நாங்கள் இன்னும் கிட்டி சேர, இன்னும் நாங்கள் வேதத்தை வாசிக்க இந்த ஆண்டு நாங்கள் தீர்மானம் எடுக்கிறோம். இன்னும் உம்மிடத்துல அன்பு கூற, இன்னும் உம்மிடத்துல கிட்டி சேர அப்பா எங்களை நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஒரு திருப்தியுள்ள வாழ்க்கை எங்களுக்கு தரப்போகிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். பாடி கொண்டாடுவேன், கோடி நன்றி சொல்லுவோம், பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். ஐந்து அப்பங்களை ஆயிரமாய் பெருகச் செய்தார். ஐந்து அப்பங்களை ஆயிரமாய் பெருகச் செய்தார். 5000 ஆண்களுக்கு வயிறார உணவளித்தார். 5000 ஆண்களுக்கு வயிறார உணவளித்தார்.
பாடி கொண்டாடுவோம்.
பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம்.